நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் நாற்பத்து மூன்று பி தொடக்கம் நாற்பத்து ஐந்து. அக்காலத்தில் இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவரும் வியப்படைந்தனர். அவர் தம் சீடர்களிடம், நான் சொல்வதைக் கேட்டு மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்றார். அவர்கள் அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாயிருந்தது. ஆயினும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள். சிந்தனை. இயேசு இரண்டாம் முறையாக வரவிருக்கின்ற தமது பாடுகளை தம் சீடர்களுக்கு அறிவிக்கின்றார். அப்போது அவர்கள் இயேசு சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை என்றும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள் என்றும் வாசகம் பதிவிடுகின்றது. இயேசு சொன்னவற்றை சீடர்களால் ஏன் விளங்கிக் கொள்ள முடியவில்லை? அது பற்றி இயேசுவிடம் கேட்க ஏன் அஞ்சினார்கள்? சீடர்கள் இயேசுவோடு ஆழமாக ஆன்மீக ரீதியில் இணைந்திருந்ததோடு பாசத்தினாலும் அவர்கள் அவரோடு கட்டுண்டிருந்தார்கள். அது நல்லதுவே. ஆனால் அத்தகைய பாசம் எமது சிந்தனைகளையும் ஆழமான எமது வாழ்வின் ஆன்மீக உண்மைகளையும் அறிந்து கொள்வதற்கு சில வேளைகளில் தடையாக அமைந்துவிடும். எமது அன்பு பாசம் இயற்கையானதாக உண்மையானதாக இருந்தாலும் அவை கடவுளின் விருப்பத்தால் நெறிப்படுத்தப்பட வேண்டும். இயேசு தமது பாடுகளையும் சாவையும் தந்தையின் விருப்பத்துக்கு ஏற்ப ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அவரும் அதை அன்போடும் விருப்பத்தோடும் ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் அவரது அன்பும் விருப்பங்களும் தந்தையின் விருப்பத்தால் நெறிப்படுத்தப்பட்டு ஓர் ஒழுங்குக்குள் இருந்தன. இயேசுவின் பாடுகளையும் சாவையும் சீடர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது காரணம், அவர்கள் இயேசுவோடு உணர்ச்சி பூர்வமாகவும் பாசம் காரணமாகவும் இணைந்திருந்தார்கள். இந்த நிலையில் அவர்களது மனித அன்பும் பாசமும் இயேசு தம் வாழ்வை இழப்பதனால் ஏற்பட இருந்த பெரிய ஆன்மீக நன்மையை விளங்கிக் கொள்ள முடியாமல் போய்விட்டது.
சீடர்களைப் போலவே நாமும் எமது வாழ்வில் போராடிக் கொண்டிருக்கின்றோம். சிலுவைகளை நாம் வாழ்வில் சந்திக்கின்ற போது நாம் அன்போடு அவற்றை சுமக்க வேண்டுமென்று ஆண்டவரே விரும்புகின்ற போது நாம் அவரில் கொண்ட பக்தி தடையாக அமைவதை நாம் கண்டு கொள்ளலாம். அதாவது நாம் ஆண்டவரில் கொண்டுள்ள ஆழமான பக்தி எமக்கு துன்பங்கள் வராது, ஆண்டவர் துன்பங்களை எமக்கு வரவிட மாட்டார் என்ற எண்ணத்தை எமக்கு தந்து விடுகின்றது. இந்த நிலையில் சிலுவைகளை நாம் எதிர்கொள்கின்ற போது நாம் குழப்பமடைகின்றோம், பயம் கொள்ளுகின்றோம், எமது நம்பிக்கையை நாம் கொண்ட பக்தியை கேள்விக்கு உட்படுத்துகின்றோம். எனவே இவற்றை நாம் வெற்றி கொள்ள வேண்டுமென்றால் எமது ஆசைகள் விருப்பங்கள் யாவும் கடவுளின் விருப்பத்தால் ஒரு ஓர் ஒழுங்குக்குள் கொண்டு வரப்பட வேண்டும். அதாவது நாங்கள் விரும்புவதையும் நாம் கொள்ளும் பாசங்களையும் விடுத்து ஆண்டவர் விரும்புபவற்றை நாம் விரும்பவும், அவர் அன்பு செய்ய வேண்டுமென்று அறிவுறுத்துவதை நாமும் அன்பு செய்யவும் முன்வர வேண்டும். அதுவே உண்மையான விருப்பமாக, அன்பாக, பக்தியாக இருக்க முடியும். செபம். ஆண்டவரே, ஒவ்வொரு ஆன்மீக உண்மையையும் நாம் விளங்கிக் கொள்ள நாம் உம்மேல் கொண்ட பக்தி தடையாக இராதபடி காத்து கொள்ளும். ஆமென்.